அட்டா பாவிங்களா, எல்லாம் தூங்கிட்டீங்களாடா? தனியும் காணல. இல்லான தூக்கம், இல்லான தூக்கம், இல்லான தூக்கம், இல்லான தூக்கம், இல்லான தூக்கம், இல்லான தூக்கம். Shasha 5500 Irfan bro hi. Shakeen Shaki hi hi hi. நான் இப்போ வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு. நான் பேசுகிறது தெளிவாக கேட்குதா? சொல்லுங்க. ஹாய். சரி, நான் பேசுகிறது தெளிவாக கேட்குதான்னு சொன்னீங்கடா. ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணிட்டு போவோம்னு வந்தேன், ஸ்பெஷலி கேர்ள்ஸுக்கு. Shasha yes, okay, thank you for the response. ஃபஸ்ட்டுக்கு சாரி, அன்டைமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. நான் அன்டைமில் வந்தாலும் மூஞ்சியை பார்த்துட்டு லைஃப்பில் வந்திருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் முதல்ல thanks. S, கேட்குது. Vaseegaran 3641. Okay, thank you. Nisha Fathima hi hi Nisha.
17. ஓகே, அக்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிற மாதிரி இருக்குது. சொல்ல வந்த விஷயத்த எல்லாரும் இருக்கும்போது சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குமென்று பார்க்குறேன். என்ன மாதிரி இப்போ சொல்லவா? வெளியீடான பிரயோசனமான ஒரு நல்ல விஷயம் கேர்ள்ஸுக்கு. அது இல்லை, நான் நேரத்தோட விஷயம் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வூட் சம்மந்தமாக, அது சம்மந்தமாக இல்லை, வுட் ப்ரொடக்ஷன் பற்றின விஷயம் இல்லை. இது கேர்ள்ஸுக்கு பிடிச்ச விஷயம். கேர்ள்ஸுக்கு பிடிச்ச விஷயம், அவங்க விரும்பி காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம், ப்ளஸ் யூஸ்ஃபுல்லான விஷயம். பேசுகிற விஷயம் கேட்டகரி ஸ்பெஷலி கேர்ள்ஸுக்கு தான் சிங்க் ஆகும், டக்குன்னு மண்டேக்குள்ள கிளிக் ஆகும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சரி சார், நான் விஷயத்துக்கு வரேன். சொல்லுங்க, என்ன விஷயம்? சாமி சாமி பொறுமை சாமி. ஓகே, என்ன விஷயம்டா, லாஸ்ட்டாக அந்த வீடியோவில் எல்லாம் அவர் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, நான் ஃபர்சியாவும். அந்த வீடியோல எல்லாம் கூட கொஞ்சம் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் பர்சனல் விஷயங்கள் கொஞ்சம் சொல்லியிருந்தேன். சொல்லப்போனால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் இருந்த மாதிரியான ஒரு பீரியட். அப்போ அந்த வீடியோ நான் போட்டது எனக்கு அப்படி ஒரு ப்ளஸ்ஸாக போச்சு. நிறைய கண்டெக்ட்ஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிச்சு. Which means யாரும் வந்து கால் பண்ணி ஹெல்ப் பண்ணி காசு போட்டு அப்படின்னு விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி நான் மீன் பண்ணலை. என்னோடய சுச்சுவேஷனை சொன்னதால் நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து என் கூட பேசுகிறதுக்கான, அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான ஒரு ஐ ஓப்பனிங் வந்து அவங்களுக்கு வந்து உதிப்பொண்டு வந்து என்கிட்ட சில விஷயங்கள் ஷேர் பண்ணினாங்க. அது எனக்கு அவ்வளோ ப்ளஸ்ஸாக போணுச்சு.
அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணக்குள்ள உங்களுக்கும் நிறைய பேருக்கு, கேர்ள்ஸ் ஸ்பெஷலி கேர்ள்ஸுக்கு வந்து இதாகும். வந்திருக்கிற நிறைய கண்டெக்ஸ்டில் அந்த வீடியோவுக்கு பிறகு ஸ்ட்ராங்கான கொஞ்சம் கண்டெக்ஸ்ட் கொஞ்சம் கிடைச்சி கொஞ்சம் பெரிய லெவல் வேலைகள் கொஞ்சம் செஞ்சோம். சொல்லப்போனால் என்னோடய கெப்பாசிட்டிக்கு அந்த வேலையெல்லாம் வந்து சின்ன வேலையாக பெரிய வேலையான்னு கூட யோசிக்க இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பெரிய வேலைகள் தான். என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ வரப்போகிறது வந்து என்னது, நோன்பு அப்புறம் பெருநாள்லாம் வருது இல்லையா? ஸோ அதை டார்கெட் பண்ணி நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கேர்ள்ஸ், நீங்களும் தாராளமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸை நான் தரேன். என்ன விஷயம்டா, இந்தியாவிலேருந்து, சரியா, மும்பை, சூரத், ஈவன் தமிழ்நாடு, இப்படி நிறைய இடங்கள்லேருந்து ட்ரெஸ்ஸை வந்து ஸ்ரீலங்காவுக்கு டிரெக்டாக இம்போர்ட் பண்ணக்கூடிய வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிற 2-3 ட்ரெஸ் உடுப்பு கடைகளில் கூட நான் போயிட்டு போனேன். இன்றைக்கு போயிட்டு அவங்களோட கடையில் போயிட்டு கம்பேர் பண்ணி பார்த்தேன். நான் இம்போர்ட் பண்ணுற ட்ரெஸ்ஸுக்கும் அவங்களோட செல்லிங் ப்ரைஸுக்குமான டிஃப்ரெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ட்ரெஸ் வந்து சொல்கிறேன் நான், சரியா? நீங்கள் மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ட்ரெஸ் அந்த ஷாப்பில் 15,000 சுச்சம், 15,000 சம்திங் சில்லற. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை வந்து டிரெக்டாக எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல், எந்த ஒரு புரோக்கரும் இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸை மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய அந்த கம்பெனி என்கிட்ட டிரெக்டாக எந்த ஒரு புரோக்கரும் இல்லாமல் டிரெக்டாக நானே கார்கோ கிளியர் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு இம்போர்ட் பண்ணி யாருக்கும் கொடுக்க இயலாத மேஜிக் ப்ரைஸில் எனக்கு இங்கே ஸ்ரீலங்காவில் இப்போ கொடுக்க இயலுமா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வீடியோ எனக்கு அவ்வளோ ப்ளஸ்ஸாக போணுச்சு. எனக்கு அவ்வளோ சொந்தங்கள், எஸ்எல்பி ஃபேமிலி உலகம் ஃபுல்லாக பறந்திருந்து என் கூட அப்படி கைகோர்த்தது ஒரு நெகிழ்ச்சியான தருணம். இதை நான் உங்களுக்கு என்ன வாய்ப்பாக தரேன்டா, அந்த ட்ரெஸ் வந்து 15,000 சம்திங் அந்த ட்ரெஸ்ஸை வந்து எனக்கு நான் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி அதில் எனக்குன்னு சொல்லி ஒரு சின்ன மார்ஜின், நான் பெரிய ப்ராஃபிட்டெல்லாம் வைக்கல, சின்ன மார்ஜின் ஒன்று வச்சு நான் கார்கோ கிளியர் அதை பண்ணி அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து உங்களோட வீடு வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு நான் டெலிவரி சார்ஜே நானே பே பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பலும் அந்த 15,000 சம்திங் அந்த ட்ரெஸ்ஸை 7,400 ரூபா மாதிரியான ஒரு ப்ரைஸுக்கு சொல்லப்போனால் ஹாஃப். ஸோ இதில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு கேர்ள்ஸ். ஒன்று, நீங்கள் வந்து ஃபெஸ்டிவல் வருதா நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி இருக்கிற ஆட்களுக்கு வந்து அதை தாராளமாக எடுத்து கொடுங்க.
சரியா? அதுக்கு யூஸ் பண்ணுறது மட்டுமாவே இருக்க வேணாம். ஏண்டா எனக்கு இப்படி ஒரு கிடைச்சது வந்து பெரிய ஒரு அல்லா தந்த பரக்கத்துன்னு தான் சொல்லணும். பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு. அதில் நான் அதை நான் மட்டும் அனுபவிக்கல. எனக்கு வந்து நான் என்னோட என்வுட்ஸ் வாட்ஸ்அப் சேனலில் கூட இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன். நான் அதில் வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன். நான் வேறு ஒரு வாட்ஸ்அப் சேனல் திறந்திருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிற கேர்ள்ஸுக்கு ரீசெல்லிங் பண்ணுறதுக்கு கொடுக்குறேன். நான் அதை கொடுக்குறத அவங்க நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து எனக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸில் எனக்கு அந்த 50 வேணும் 100 வேணும்னு கேட்குற அளவுக்கான கண்டெக்ட்ஸ் வந்து இந்த வித்தின் 2 days உருவாகிருக்கிறது வந்து லைஃப்பில் கிடைச்சிக்க பெரிய ஒரு ஏன்னு சொன்னால் எல்லோரும் பார்க்குறாங்க, ஓகே இந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்க கேர்ள்ஸுக்கு தெரியும் தானே இந்த ட்ரெஸ், ஓ இந்த ட்ரெஸ் வந்து இது 20,000 போகும், இது வந்து உங்கள்கிட்ட 12,000 தானா? அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு சின்ன ப்ராஃபிட்டை வச்சு அவங்களோட குரூப்ஸ் எல்லாம் திறந்து அவங்க போடக்குள்ள நிறைய சேல்ஸ் அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலியில், அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸில், அவங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்கக்கூடிய அவங்களோட காலேஜில், யூனிவர்சிட்டியில், அவங்களோட பேட்சில், கிளாஸில், ஸ்கூலில், அவங்களோட ஸ்டாஃப்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணக்குள்ள எல்லாரும் வந்து விரும்புகிறாங்க அந்த எடுக்கிறதுக்கு. முதலாவது விஷயம் எஸ்எல்பி ஃபேமிலி. ரெண்டாவது விஷயம் சோஷியல் மீடியாவில் ஓகே செய்கிறது இர்ஃபான் அப்படின்னு சொல்லக்குள்ள அவங்களுக்கு வந்து நம்பிக்கை, ஓகே பேமெண்ட்டை பண்ணினாலும் எடுத்துகிட்டு மனுஷன் எங்கேயும் போக போகிறதில்ல. வித்தின் 7 days வந்து பேமெண்ட் ப்ராடக்ட், அதாவது ட்ரெஸ் வந்து அவங்களோட வீட்டு வாசல் தேடி போகும். 7 to maximum 10 டேஸுக்குள்ளே போய் சேர்ந்துடும். ஸோ நம்பிக்கை, தரமான பொருள், அரைவாசி விலை, கடையில் போயிட்டு வாங்குறத விட அரைவாசி விலை. மற்றது அங்கே இங்கேன்னு சொல்லி ஷாப்பில் அங்கே இங்கேன்னு சொல்லி வென்டிலேஷன் இல்லாமல் மூடி வச்சு பெக்காகி அது வந்து ஃபேடாகி ட்ரெண்ட் உடஞ்சி ஸ்ரீலங்காவுக்கு வரக்குள்ள ப்ரைஸ் கூடி அதெல்லாம் இல்லை. அங்கே இருக்கிற ட்ரெண்டான செலக்டிவான, எனக்கு கொஞ்சம் என்ன சொல்கிற செலக்ட் பண்ண ஏழுமினி கொஞ்சம் க்ரியேட்டிவ் இருக்குது, கொஞ்சம் சென்ஸ் இருக்குது, ஃபர்சியாக அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே கேர்ள்ஸுக்கு இந்த இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க வந்து அந்த நல்ல நல்ல செலெக்ஷனே எடுத்து வராங்க. இந்த இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை மட்டும் எடுப்போம் கொடுப்போம்னு. கேர்ள்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம், டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொண்டு போட்டிருக்கிறேன். ஓகே, அதில் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து கொள்ளலான்னு சொன்னால் சூப்பர், ரியலி ஹாப்பி. ஓகே, என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் whatsapp number, இந்த பிஸ்னஸுக்கு கொடுத்துருக்க whatsapp number சொல்கிறேன். நீங்கள் வந்து அதில் போயிட்டு SL bubblegum GALLERY அதுக்கு நான் வச்சுக்க பேர், அதில் ட்ரெஸ் ரீசெலராக வரத்துக்கு நான் லிங்க்கை தாங்கன்னு சொன்னால் நான் இந்த சேனல் லிங்க்கை தருவேன். 0756791314, 075 679 1314, 075 679 1314. அதுதான் அட்மின். ஒன்று நான் ரிப்ளை பண்ணுவேன், இல்லைண்டா ஃபர்ஸியாக ரிப்ளை பண்ணுவாங்க.
அதில் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் ப்ரைஸோடு இருக்கும். ஸோ நீங்கள் அதில் ஜஸ்ட் ஒரு 500 ருபீஸை வச்சு நீங்கள் வந்து ரீசெல்லிங் பண்ணால் கூட நிறைய சேல்ஸ் வரும். அதில் வர சேல்ஸில் நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 5500 ருபீஸுக்கு நான் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன்னா, நீங்கள் வந்து ஒரு 500 ருபீஸை மட்டுமே வச்சு நீங்கள் 6000க்கு வந்து உங்களோட குரூப்பில் போடுங்க. உங்களுக்கு வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாஃப், ஃபேமிலி அவங்க வந்து உங்களுக்கு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு 6000 ருபீஸை பே பண்ண பிறகு உங்களோட 500 எடுத்து வச்சுட்டு நீங்கள் எனக்கு வந்து 5500 பே பண்ணிட்டு அவங்களோட அட்ரஸை மட்டும் நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா போதும். இல்லைன்னா நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட எடுத்து நீங்களே அனுப்புனாலும் 20 30 சொல்லி ஆர்டர் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எனக்கு இதில் இத்தனை, இதில் இத்தனை, இதில் இத்தனைன்னு சொல்லி அனுப்பினாலும் ஒரு ரூபா காசு கூட டெலிவரி காஸ்ட் போகாமல், கார்கோ கிளியர் நீங்கள் பண்ணாமல், எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் வித்தின் 7 டேஸ் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் குவாலிட்டியாக உங்களோட வீட்டுக்கு வந்து சேரும். சரிதானே? ஸோ உங்களோட ப்ராஃபிட்டும் உங்களோட எந்த ஒரு அலக்கழிவும் இல்லை. நீங்கள் வெளியே போயும் தேவையில்லை, ஒன்றும் இல்லை. வீடு தேடி வாசல் தேடி வரும். நான் இதுக்கு வாட்ஸ்அப் சேனல் தந்துருக்கிறேன். நான் இதில் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு இது வந்து சில ஆட்களுக்கு வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி. Can we do work out during periods? Can we do work out during periods? Periods டைமில் ஒர்க் அவுட் பண்ணலும் யா, யார் சொன்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி? நான் ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் ப்ளஸ் இன்ஸ்ட்ரக்டர்ன்ற வாயில சொல்கிறேன். பீரியட்ஸ்ன்றது வந்து சொல்லப்போனால் பீரியட்ஸோட 5000 மீட்டர் ஓடி ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் எடுத்த கேர்ள்ஸும் இருக்கிறாங்க. ஸோ ஒலிம்பிக்கில் ஓடி கோல்டு மெடல் எடுக்க இல்லைன்னு சொன்னால் என் ஒர்க் அவுட் பண்ணல, அது வந்து இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது வந்து சைக்காலஜிக்கலாக நீங்கள் வந்து அதில் வந்து ஃபெடப் நீங்கள் சார். ஓகே தானே? பேமெண்ட் பண்ணணுமா? எஸ், பேமெண்ட் பண்ணணும். ஏன்னு சொன்னால் நான் வந்து இங்கே நீங்கள் வாய் வார்த்தையால் எனக்கு இத்தனை வேணும் இத்தனை வேணும்னு சொன்ன அப்புறம் நான் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி 7 டேஸில் உங்களோட வீட்டுக்கு வரக்குள்ள சம் டைம் நடக்கிற incidents, maybe some cases, call answer பண்ணாமல் இருக்கிற கேஸ், சில இது வந்து டிசிஷன் சேஞ்ச் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு இப்போ சில ஆட்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து காசு இல்லாமல் போயிடும். ஸோ அந்த டைமில் வந்து ரிட்டர்ன், ஸோ ரிட்டர்ன் ஆப்ஷனே இல்லை. ஸ்ரீலங்காலேருந்து திரும்ப இந்தியாவுக்குலாம் அனுப்பிட்டு இருக்கல அது. அதால் நீங்கள் என்ன நம்பி பேமெண்ட்டு போடுங்க. நான் வந்து அந்த உங்களோட காசுக்கோ உங்களோட பொருளுக்கோ அது நான் தானே பொறுப்பு. ஸோ நீங்கள் என்ன நம்பி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இறங்குறாக்கள் தாராளமாக பண்ணிடும். அந்த ரீசெலர்ஸ் நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமர்ஸுக்கு எந்த அக்கௌண்ட் நம்பரோ எந்த ஃபோன் நம்பரையோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களோட கமிஷனை நீங்கள் எடுத்துகிட்டு மிச்சத்தை நீங்கள் எனக்கு போட்டிங்கன்னா சரி. ஸோ என்னென்ன ப்ரைஸ்னு சொல்லி நான் வந்து சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து லிங்க், சேனலில் லிங்க் வேணுமெண்டா வாட்ஸ்அப்பில் என்னை வந்து பர்சனலாக கண்டெக்ட் பண்ணுங்கள். 0756791314. சரிதானே? 056791314. ஸோ இதைத்தான் நான் சொல்ல வந்த விஷயம். மெட்டீரியல்ஸ் ஓ ரெடிமேட் ட்ரெஸ் ரெண்டும் இருக்குது.
சரிதானே? சில மெட்டீரியல்ஸ் வந்து அந்த வெட்டிங்க்கெலாம் போகிறதுக்கு மாதிரி அந்த போடுவாங்க கேர்ள்ஸ், அந்த மாதிரி இருக்கும். சிலது வந்து துணியாகவே இருக்கும். ஸோ அதில் எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமைஸ், நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் கேளுங்க. நான் அந்த டைமில் என்ன ஆப்ஷன் இருந்தால் நான் தருவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இருக்கிறத நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஃபெஸ்டிவலை யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட நான் நிப்பாட்டுவேனான்னு கேட்டால் இல்லை. Please tell what's your name. Mufa Fathi, what's your நேமா? என் பேர் இர்ஃபான். Okay okay. குடே மெயின்டென் முன் ரியாக்ஷன் ரிப்போர்ட் டிவி 92 கூட மெயின்டைன் முன் எனக்கு விளங்கலை என்னன்னு சொல்லி. Mister handsome Banu, thank you thank you thank you. பாய்லாம் சொல்லிக்கிறீங்க யார்? Okay, cash on delivery payment பண்ணணும். பேமெண்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து நம்பி எடுத்து தரையிலும். ஏண்டா கார்கோ கிளியராகி அங்கேருந்து அவங்களோட ஷாப்லேருந்து எங்களுக்கு அனுப்பி நம்பி எல்லாம் வந்த பிறகு இல்லை அவங்க எடுக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது என்னோடய பிஸ்னஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்து அது அழகாக இருக்காதுன்ட்டு நான் நம்புகிறேன். அதால் நீங்கள் என்ன நம்பி பேமெண்ட்டை போடலாம். வித்தின் 7 to 10 days உங்களுக்கான பேமெண்ட் சாரி ட்ரெஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த ஃபெஸ்டிவலுக்கு பிறகும் நான் தொடர்ந்து செய்வேன். ஸோ இது ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுக்கிறார்கள், தாராளமாக பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் என்ன சொல்கிறது, காஸ்மெட்டிக்ஸ், க்ரீம்ஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் ஸ்பெஷலி கேர்ள்ஸ் அவங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து அவங்களோட கேர்ள்ஸ் கம்யூனிட்டிக்கு மார்க்கெட் பண்ணக்கூடிய ப்ராடக்டை ஃபில்டர் பண்ணி செலக்ட் பண்ணி நான் தருவேன். சரிதானே? ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்க போகுது இந்த இடத்துல. குரூப் இருக்கா? வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. சூன் ஆஸ் பாசிபிள் கம்யூனிட்டி வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த சேனலுக்குள்ளே அந்த லிங்கை போடுவேன். ஸோ நீங்கள் அதுக்குள்ளேயும் ஜாயின் ஆகி பார்த்துக்கலாம். ஸோ சேனலுக்குள்ளே நீங்கள் ஜாயின் ஆகிறதுல இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்போ ஜாயின் ஆகினாலும் 1 மந்த்துக்கு முதல் போட்ட போஸ்ட் கூட உங்களுக்கு பார்த்துக்கொள்ளலும். கம்யூனிட்டி லிங்கை நான் போடுவேன். ஸோ நீங்கள் எப்போ ஜாயின் ஆகிறீங்களோ அதுலேருந்து அப்புறம் போடுற போஸ்ட் கம்யூனிட்டியில் பார்த்துக்கொள்ளலும். WhatsApp group if you please share link. Imad, WhatsApp link வந்து இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள், இதில் நான் போட்டிருக்கிறேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து அதை எடுத்துக்கொள்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு சொன்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கண்டெக்ட் பண்ணுங்கள். 0756791314, 075 679 13 14. சரிதானே? சம்மந்தமாக உங்களுக்கு வந்து வேறு என்ன சரி தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கு இருந்தால் தாராளமாக கேட்கலும். ஸ்பெஷலாக நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த விஷயத்தை சொல்லுவேன்னு சொல்லி தான் நான் வந்தேன்.
சொல்லியாச்சு. So hi Hafeez Faziha, hi. Call me Palani, இன்னொரு பேர் இது சீலன். அஸ்ஸலாமு அலைக்கும் நானா ஹஃபீஸ். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து சிஸ்டர். சரிதானே? சில ஆட்களுக்கு வந்து ஓகே, நான் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எனக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இப்போ ஒரு போய் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு வந்து அப்படியான என்ன சரி ஒரு உங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக அப்படின்னு சொன்னால் ஃபர்சியா வந்து உங்களோட டீல் பண்ணுவாங்க. சரிதானே? ஸோ சில ஆட்கள் இருப்பீங்க, ஃபேஸ் கவர் பிளா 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 கொள்கைகள் இருக்கும். ஓகே, என்னதான் பிஸ்னஸாக இருந்தாலும் ஒரு போயோட எப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதுக்கு தான் நாங்கள் வந்து இதை SL bubblegum GALLERY தான் இது. சரிதானே? இது இர்ஃபான் பிஸ்னஸ் இல்லை, இது என் ஃபேமிலிக்கான பிஸ்னஸ், நாங்கள் ஃபேமிலியாக பண்ணுற பிஸ்னஸ். சரிதானே? நீ பார்த்த வழிகள், நீ பார்த்த நொடிகள், கேட்டாலும் வருமா, கேட்காத வரமா, இது போதுமா. முக்கியமான விஷயம் சொல்லியாச்சு. ஸோ I think video எப்போ போடுவீங்க சேனலில்? வீடியோ எப்போ போடுவீங்கன்னு சொன்னால் பானு J 2003 என்னென்னா அண்ட் வூட்ஸையும் சொல்லிடுறேன் நான் இந்த இடத்துல. நாங்கள் வூட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அதில் நிறைய ஆர்டர்ஸ் வந்து அதுக்கான ப்ரொடக்ஷன்லேருந்து அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்கிறதால அதில் கொஞ்சம் 2-3 டேஸ் இப்போ பிஸியாக இருந்தேன். நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை காட்டி அந்த அடுத்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும். I think within 3 days நீங்கள் வந்து வீடியோஸ் பார்ப்பீங்க. அண்ட் வூட்ஸ்ன்றது வந்து எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வூட்டில். சரியா? வூட்டில் சேராக இருக்கலாம், டேபிளாக இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் கூடுதலாக டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், வாலில் மாட்டக்கூடிய விஷயங்கள், கேர்ள்ஸுக்கு ஸ்பெஷலி அவங்களுக்கு வந்து அந்த மேக்கப் க்ரீமாக இருக்கலாம், லிப்ஸ்டிக்காக இருக்கலாம், பிளா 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 எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது தானே. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஐலைனராக இருக்கலாம், ஹேருக்கு ஒன்று இருக்கும், அதுக்கு இருக்கும், இதுக்கு இருக்கும். அப்போ எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து ஒரு பேக்கில் போட்டு கொண்டு போய் அங்கே போய் இதாகிறத அதுக்கு ஈஸியாக வந்து ஒரு கேன்டீனர் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம் நாங்கள். சரிதானே? அதுக்குள்ளே வந்து ஒவ்வொன்றையும் போட்டு வச்சு ஒடிய ஒடிய சுற்றி இருக்கும். ஒடிய தூக்கி எடுத்தால் திறந்தால் அது போர்ட்டபிள், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான யூனிக்கான மார்க்கெட்டில் எங்கேயுமே தேடி எடுக்க இயலாத விஷயங்களை நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அதையும் நாங்கள் வந்து வாட்ஸ்அப் சேனல் வச்சுக்கிறோம். ரீசெலர்ஸுக்கு அதை ஓப்பன், நீங்கள் வந்து உங்களோட ப்ரைஸுக்கு நீங்கள் செல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட்டை போட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். கஸ்டமைஸ்டு. உங்களுக்கு சில ஆட்களுக்கு வந்து இல்லை எனக்கு வந்து இதில் வந்து 2 வேணாம், 3 வேணும், 10 சென்டிமீட்டர் வேணாம், 12 சென்டிமீட்டர் வேணும், நீங்கள் என்னத்தை கேட்டாலும் செஞ்சு தருவோம். Because நான் வந்து ரீசெல்லர் இல்லை, I am the production manager. அதாவது எங்களோட ஓன் கம்பெனி, எங்கிட்ட நாங்கள்லாம் செய்கிறோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணுனாலும் இப்படின்னாலும் ஓகே, இப்படின்னாலும் ஓகே. சரிதானே? வேறு என்ன சேனல்ற நேம் என்ன? என்ன சேனல் புரியல. வுட் சேல்ஸ் ப்ரொடக்ஷன் இதில் பேர் வந்து அண்ட் வூட்ஸ். சரிதானே? ட்ரெஸ் சேல்ஸ் குரூப்போட பேர் வந்து SL bubblegum gallery. So ரெண்டுக்குமே ப்ரொஃபைல் பிக்சரில் நாங்கள் ஃபர்ஸ்ட் தான் இருப்போம் அட்மினில். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளலாம். ஃப்யூச்சரில் கம்யூனிட்டி நாளைக்குள்ளே கம்யூனிட்டி ஒன்று திறந்து அதையும் அந்த சேனலில் போடுவோம். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக பார்த்துக்கொள்ளலாம். சில சேனல் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் தெரியாத ஆட்களுக்கு சொல்கிறேன், சட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது தானே, அதுக்குள்ளே இருக்காது. சரியா? தெரியும், சில ஆட்களுக்கு தெரிஞ்சு, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், சில ஆட்களுக்கு தெரியாது. சரி தானே? சட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே இருக்காது. அப்டேட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் வந்து பார்க்குறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஜாயிண்ட் ஆகின சேனல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்டேட்ஸ்ன்னு இருக்குது தானே கீழே, சட்ஸ் இல்லை, கோல்ஸ் இல்லை, அப்டேட்ஸ், அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா தான் நீங்கள் அதை பார்த்துக்கலாம். சில ஆட்கள் ஜாயிண்ட் ஆகணும்னு சொல்லுவாங்க, ஜாயிண்ட் ஆகணும் தான் நீங்கள் ஒன்றும் வருது இல்லை, இங்கே தெரியா அவ்வளோதான் பிஸ்னஸ் விட்டாங்க விளையாடுங்க அப்படி இல்லை, அதுக்குள்ளே போயிட்டு பார்க்க மாட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டுக்காகவே நாங்கள் வந்து கம்யூனிட்டியும் திறந்து செய்வோம். குரூப்ஸ் திறக்க மாட்டோம். Because why, privacy விரும்புவாங்க ஆட்கள், கேர்ள்ஸ் ஜாயிண்ட் ஆக பயப்படுவாங்க, அவங்க நம்பர் வந்து லீக் ஆகும் அப்படின்னு சொல்லி. அதால் அந்த கண்டுபிடி இருக்கிறதால நாங்கள் குரூப்ஸ் திறக்கலை, கம்யூனிட்டி தான் திறக்கிறோம். Plus channel. So எங்கேயுமே வந்து உங்களோட நம்பர்ஸ் வந்து எங்கேயுமே போகாது. சரிதானே? அதுக்கு அமானிதம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு. வேறு என்ன? ஓகே, ஸோ இவ்வளோ நேரமும் அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்த எங்களது SL bubblegum குடும்பத்துக்கு மிக்க நன்றி. இதில் வந்து யாருக்காவது நான் ஆன்சர் பண்ணாமல் முக்கியமான கேள்விகள் என்ன சரி இருந்தால், ப்ரோ ஏஜ் என்ன ஏஜ் ப்ரோ உங்களுக்கு? சிஸ்கும் உங்களோட பிரதர், உங்களோட சிஸ்டர், ஓகே கெஸ் பண்ணிக்கோங்க எத்தனை ஏஜ்னு சொல்லி. மெட்டீரியல்ஸ் ரெடிமேட் ஓகே சொல்லியாச்சு. Super, really happy, thank you. சொல்லுங்கள் என்ன விஷயம்? ஓகே சொல்லியாச்சு. கேட்குது ஓகே. I think எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். எப்போ ரேடியோ ஜோக்கியா நீங்கள்? <laughs> சரி, ஓகே. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மெசேஜஸ் கொஞ்சம் வந்திருக்குது, லிங்க்ஸ் கேட்டு. அவங்களுக்கு நான் இப்போ லைவ் முடிஞ்சோடனே நான் லிங்க் அனுப்பி விட்றேன். சரி தானே? Bye. Congratulations for your business Irfan Farziya. Thank you Vaseegaran. Business முக்கியம் பிகிலே.